விமானத்தில் வரும் பூத உடல் முதலமைச்சர் mk stalin அப்படி என்னதாப்பா ஆச்சு? தமிழக மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் தான் இருக்காங்க. அப்பல்லோ மருத்துவமனையில் அப்படி என்னதான் மர்மம் நடக்குது? அரசியலில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்க உடனே அப்பல்லோ மருத்துவமனைக்கு தான் போகிறாங்க. ஆனால் அந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு போன எல்லாரும் உடனே குணமாகி சரியாகி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அதுவே ஒரு 10 நாள் 15 நாள் அவங்க அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க உடல்நிலை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் மாறுது. ஜெயலலிதாவில் ஆரம்பித்து கலைஞர் வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய கடைசி தருணம் அப்படிங்கிறது அப்பல்லோ மருத்துவமனை தான் இருந்திருக்கு. அது மாதிரி தான் இவர் உள்ளே போய் இது வரைக்கும் அவரை பற்றின செய்திகள் மட்டும் தான் வெளியாகிட்டு இருக்க தவிர அவருக்கு என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே இணையத்தில் பலவிதமான செய்திகளாக தான் வெளியே வந்துட்டுருக்கு. அவரது உடல்நிலையில் அப்படி என்னதாப்பா பிரச்சனை? எல்லாரும் சொல்கிறாங்க அவருக்கு வயசாச்சு, ஏற்கனவே அவர் உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, இருந்தாலும் அதை கவனிக்காமல் மக்களுக்கு நல்லது பண்ணுறேன், மக்களோடய இருக்கேன், அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சிடணும், அதுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபடுறேன், நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு தனது உடம்பை கூட சரியாக பார்த்துக்காம சரியாக சாப்பிடாம தூங்காமல் மக்களுக்காகவே ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு, போராடி இருக்காரு. அப்படி மக்களுக்காக போராடின அவருக்கு திடீர்னு உடல்நல குறைவு, சரியாக மாத்திரை சாப்பிடல, ரெஸ்ட் இல்லை, இதனால் அவரது உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ஸோ மருத்துவர்கள் எல்லாருமே இவருக்கு கொஞ்சம் நார்மல் பிரச்சனை தான், சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அவருடைய உடல் பாகங்கள் எல்லாமே அழுகி போன நிலைமையில மாறியிருக்கு. அதுக்கு காரணம் அவருடைய ரத்தத்தில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் தான். சொல்லப்போனால் அவருடைய கிட்னிலாம் முழுவதுமே அழுகி போன மாதிரி மாறிடுச்சான். அதனால இப்போது அவருக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் அவரது உடல்நிலை இருக்குது. மருத்துவர்கள் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, அவருக்கு இப்போ உடனே கிட்னி மாற்றியே ஆகணும், கிட்னி டோட்டலாகவே அவருக்கு வேலை செய்யலை, கிட்னியில் இருக்கிற எல்லாமே அழுகி போன மாதிரி மாறிடுச்சு, இதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது கஷ்டம்தான், நாம் உடனே அவரை அமெரிக்காவோ இல்லை சிங்கப்பூரோ அழைச்சிட்டு போயிட்டு அவருக்கு கிட்னி மாற்று சிகிச்சை பண்ணுறது நல்லது, அதை இங்கேயே பண்ணலாம், அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குது. ஆனால் அவருக்கு இப்போது வயது அதிகமாகிடுச்சு, இந்த நேரத்தில் இங்கே இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் தான். அதே அமெரிக்காவோ சிங்கப்பூரோ போனால் அவங்க இன்னமும் அதிநவீன மிஷின் வச்சுருப்பாங்க, அது மூலிமா பண்ணும்போது அவருக்கு உயிருக்கு கொஞ்சம் நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதன் பேரில் அவரை இப்போது வெளிநாட்டு அழைச்சி போகிறதுக்கான முக்கியமான ஏற்பாடுகளை அவங்க குடும்பத்தினர்கள் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இது தமிழக மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு துக்க செய்தி தான். ஏன்னா எல்லாரும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமே குணமாகி வெளியே வருவார் அப்படின்னு ஆர்வத்தோட காத்திருந்த இந்த நேரத்தில் அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாருமே கண் கலங்குறாங்க. சொல்லப்போனால் தொண்டர்கள் ஆரம்பித்து மக்கள் வரைக்கும் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்திலையும் அதிர்ச்சிலையும் மூழ்கியிருக்காங்க. அவருக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, எப்படி போனாரோ அதே மாதிரி நல்லபடியாக குணமாகி வீடு திரும்ப இன்னும் அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு பலரும் பலவிதமான பிரார்த்தனைகளையும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவருக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே அவர் உடல்நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் காணும் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. ஸோ இக்கட்டான சூழ்நிலையில எப்படி அவர் காப்பாற்ற போறாங்க அந்த குடும்பத்தினர்கள் அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஆர்வத்தோட காத்துட்டும் இருக்காங்க.